வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W Academy. T N P S C group four question bank material two thousand twenty four twenty ஃபைவ்க்கானது. So four ninety nine rupees மட்டும்தான். செம்ம வர்த்து. இந்த புக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு மேலே வருது. ஐநூறு பக்கம் கிட்ட ரெண்டாயிரம் கொஸ்டின் செலக்டடாக இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதோட மூணு டிரைவு நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது இன்னும் வந்து நமக்கு வந்து பெனிஃபிட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிரைவு. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டாயிரம் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ் இருக்குது. அதுவுமே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அதே போல் group four current two thousand twenty ஃபோருக்கான drive, அதில் ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ், அது டெஸ்ட் சீரிஸ்க்கான இதுங்க அது. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா என்எஸ்டபிள்யூ ஃபயர் செட், ஓகேங்களா? மொத்தம் வந்து டோட்டலாக பத்து செட்டு கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அதாவது பத்து கொஸ்டின் பேப்பர். நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம வந்து நல்லா படிச்சிட்டோம், நம்ம சூப்பராக எழுதிட்டோம், நம்ம நம்ம நல்லா மார்க் எடுக்க முடியும். நம்ம அந்த கொஸ்டின் பேப்பர் என்ன, அது ஒவ்வொரு கொஸ்டினுமே அவ்வளோ முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தெரியாமல் நம்ம எக்ஸாம்பிளுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் தான். அதில் நம்மளால் வந்து நூற்றி ஐம்பது மேலே எடுக்க முடியுதுன்னா நான் கான்ஃபிடெண்ட்டாக போவேன்ப்பா எக்ஸாமினேஷனுக்குங்கிற கான்செப்ட் தான், ஓகேங்களா? ஏன்னா அந்த ஒரு பத்து கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அந்த பத்து ஃபுல் டெஸ்ட்டும் நீங்கள் போட்டு பாருங்கள், ஓகேங்களா? வாங்கி போட்டு பாருங்கள், உங்களால் நூற்றி ஐம்பது மேலே எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ என்ன நிலமையில இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக எடுத்து காட்டிடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இந்த மெட்டீரியலோட உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. பேமெண்ட் பண்ணி முடிச்ச பிறகு டிரைவ் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அந்த மூணு டிரைவும் கொடுத்துருப்பாங்க கொடுத்துருவாங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களாங்க? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்துல இருந்தாலும் ஓகே, நீங்கள் ஹோம் டெலிவரி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னாங்க முடிஞ்ச மோஸ்ட்லி ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து சர்க்குலேட் ஆயிருச்சு. ஆல் ஓவர் தமிழ்நாடு சர்க்குலேட் ஆயிருச்சு. கேரளாக்கும் போயிட்டு நம்ம பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சி படித்து கிளியர் பண்ணணும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க கேரளாக்கும் இந்த எங்கள் எர்ணாகுளம், திருச்சூர் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது நமக்கு இப்போ. இதுனா இது பசங்களோட ரிவ்யூ என்ன, இது இப்போது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ப்ரொமோஷன் ஸ்டாப் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஆல்ரெடி வாங்கின பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அது நான் ஃபயர் செட் நான் சொல்கிறேன். ஆல்ரெடி வாங்கின பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சொல்லி இப்போ அவங்களுடைய இதான் வாங்கிட்டு இருக்காங்க. கையில் ஸ்டாக்கே இல்லை, எல்லாமே ப்ரீ புக்கிங் தான். அமௌண்ட்டு கட்டினா உடனே பிரிண்ட்டு அவ்வளோ போஸ்ட் போட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் இந்தியா போஸ்ட்டில் தாங்க போடுவோம். ஏன்னா எல்லாமே இப்போ இந்தியா போஸ்ட்டில் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ போஸ்டிங்கு அப்புறம் வந்து ஹேண்ட்லிங் அண்ட் பேக்கேஜிங் மூணு சேர்த்து தான் வாங்கிட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? அது மூணு சேர்த்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா நூற்றி இருபது ரூபா தான் வாங்கிட்டு இருக்கிறோம். எங்கே இருந்தாலும் ஓகே, நீங்கள் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா மட்டும்தான், ஓகேங்களா? ரெண்டு சேர்த்து பே பண்ணிட்டா உடனே பிரிண்ட் போட்டு போஸ்ட்டில் அனுப்பி உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். இல்லை டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டு இருக்குதுங்க. இல்லை சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ டேஸில் போயிடுது. இந்த நார்த் சைடு தான் Chennai two to three days போயிடுது. இங்கே கன்னியாகுமரி, புதுக்கோட்டை எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதுக்கான ரிவ்யூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எங்களுக்கு எந்த வித ப்ராஃபிட்டுமே கிடையாது. ஆனால் பசங்க கிட்ட சர்க்குலேட் ஆகும்னு நினச்சோம், அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. அது போதுங்க எங்களுக்கு. ஆக்சுவலி அது ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் போட்டுருக்குறோம். இது பிரிண்டிங் சார்ஜே எங்களுக்கு நானூறுரூவா ஆகுது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட பிரிண்டிங் சார்ஜே நானூறுரூவா ஆகுதுங்க. ஆனால் அதுக்கேற்ற தரத்தில் இருக்கும்.
அதுக்கேற்ற அந்த பேப்பர் குவாலிட்டி அதுக்கேற்ற தரத்தில் இருக்கும். இது மட்டி பேப்பர் கிடையாதுங்க. இது வந்து இந்த பேப்பர் குவாலிட்டி நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும். எத்தனை தடவை வேணால் நீங்கள் திருப்பிக்கலாம். அதே போல் ஒரு பேஜ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கச்ச கச்ச கச்சன்லாம் கிடையாதுங்க. ஒரு பேஜ் அப்படின்னா என்ன என்ன நான் நினச்சிருந்தேன் நம்ம நினச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு பேஜில் இருபது கூட டைப் பண்ணலாம். எனக்கு வந்து பிரிண்டிங் செலவு கம்மி, ஓகேங்களா? எனக்கு பிரிண்டிங் செலவு கம்மி, வேண்டாம், அது மாதிரி வேண்டாம். ஓகே, நல்லாவே தள்ளி தள்ளியாக இருக்கட்டும், நீட்டாகவே இருக்கட்டும், பிரிண்டிங்காகவே கிடையாது. நம்ம வந்து ஒரு மெட்டீரியல் ரிலீஸ் பண்ணுறோம், அது சக்ஸஸ் ஆகணும், பசங்க படிக்கட்டும், எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக, அதாவது எல்லாமே ஃப்ரீயாக படிக்கிற மாதிரி பாருங்களேன். இது ஒரு அஞ்சாறு தான் இருக்குது. நம்ம நீட்டாக நம்ம என் நோட்டு கூட பக்கத்தில் நம்ம எழுதி வச்சுக்கலாம். ஸோ பேப்பர் நமக்கு நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம நோட்டு கூட எழுதி வச்சுக்கலாம். இல்லை ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின் இருக்குது, இந்த ரெண்டாயிரம் கொஸ்டின் தெரியாமல் நீங்கள் எக்ஸாம் ஹால் கூட போயிடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.